எங்களின் சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தாங்க. வாழ்க்கையில நமக்கு சில வழிபாடுகள் நடக்கணும், சில வேண்டுதல்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே கண்டிப்பாக நாம் சூஸ் பண்ற நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். ஆனால் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைகள் பண்ணிட்டோம். சிலருக்கும் சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கு. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல சில குறிப்பிட்ட முறையில் சில மெத்தடில் சில மாற்றங்களை எல்லாம் சொல்லி ஸ்லோகங்களை சொல்லி நாம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில் அமோகமான வளர்ச்சி, நம் வேண்டுதல்களை உடனுக்குடனே நிறைவேற்றக்கூடிய அந்த சக்தி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இருக்கு. நம்ம சொல்லுகின்ற அந்த வழிபாட்டிற்கும் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான். அதுவும் இந்த மாசி மாசத்துல நிறைய பேர் வந்து காலையில எழுந்திருக்கிற பழக்கங்கள் இருக்கும். pramma முகூர்த்த நேரத்துல அப்படி நம்ம தீபங்கள் மட்டும் ஏற்றி வைக்கிறது இல்லாம இந்த முறையில் நீங்க செய்றீங்களா, உங்க வீட்டுல பூஜைகள் இந்த மாதிரி எல்லாம் கரெக்டா நம்ம பண்றோமா அப்படின்னு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எல்லாமே அந்த நேரத்துக்காக அந்த சக்தியால கண்டிப்பாக இறையருளால் நடக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களது ந- எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் உடனுக்குடனே வரும். இப்ப பதிவை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தினமும் அதிகாலையில் வரக்கூடிய அந்த மூன்று மணியிலிருந்து அஞ்சு அஞ்சு வரை, ஆறு அப்படின்னு கூட அதிகபட்சமா அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை இந்த குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் நல்ல ஒரு சூட்சமான நேரம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம். இது சூரியன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய ஒரு அதிக சக்தியுள்ள நேரம். அதனால தான் இந்த நேரத்தில் என்ன ஒரு வேண்டுதல்கள் நம்ம வச்சாலும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. அது சூரிய உதயத்திற்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தம் பிரம்மாவுக்கும் உகந்த நேரம் அப்படின்னு நாம சொல்றோம். அதனால இந்த ஒரு நேரத்துல என்ன வேண்டுதல்கள் நீங்க வச்சு வழிபட்டாலும் அது பிரம்மனே வந்து நடத்தி கொடுப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து ஒரு நல்லபடியான ஒரு லக்ஷ்மி கடாட்சம், அதாவது பணவரவு, தனவரவு இது எல்லாம் நடந்து சுபிக்ஷம் இது எல்லாமே நடந்து அதுவும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து வழிபடுறவங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய ஆசிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் நாம் நார்மலாக வந்து ஒரு சில வேண்டுதல்களையும் பரிகாரங்களுக்காக சில சாமிகளை கும்பிடுறோம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எல்லாருமே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த நேரத்தில் நமக்கு ஆசீர்வாதம், அவங்களுடைய எல்லா அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் அந்த வேண்டுதல் நமக்கு உடனுக்குடனே பலிக்கும். ஏன்னா ஒரு சாமி இரண்டு சாமி இல்லை, எல்லா சாமிகளும் தெய்வங்களும் கடவுள்களும் தேவர்களும் நல்ல நல்ல பாசிட்டிவ் தேவதைகள் எல்லாருமே அந்த நேரத்தில் இருப்பாங்களாம். அதனால் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த விஷயம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதுல நம்பி நம்பிக்கை ஐதீகமாக இருக்குது. ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படி மிக சக்தி வாய்ந்த இந்த உன்னதமான இந்த நேரம் வந்து நமக்கு மொத்தம் அறுபத்தி நாலு முகூர்த்தமாக இருக்குது. ஒரு நாள் கணக்கில் மொத்தம் அறுபத்தி நாலு முகூர்த்தம் இருக்குது. இதில் முதன்மையான முகூர்த்தம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நம்ம செய்ய போகிற அந்த வழிபாடுகள், உங்களுடைய வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல தொழில் முன்னுக்கு வரணுமா, நல்ல குடும்பம் நல்லபடியாக இருக்கணுமா, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு கல்வியானம் பெருகணும் அப்படி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல்களை நீங்கள் முறையாக கரெக்டாக சொல்கிற மாதிரி வழிபாடுகள் பண்ணுறீங்கன்னா, அப்படி ஏற்கனவே பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னாலும் நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி மட்டும் பூஜை பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மட்டும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. இந்த வழிபாடுகள் நாம் கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா உடனுக்குடனே அதிக ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அந்த வழிபாடுகள். இதற்கு நாம் என்ன செய்யணும் என்று கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழு எழுந்திருச்சு ஃபஸ்ட்டு குளிச்சுக்கிட்டு அப்புறமா தான் நம்முடைய வீட்டில் தீபமானது ஏற்றணும். நிறைய பேருக்கு டெய்லி தலைக்கு குளிப்பது என்பது இயலாத காரியம். அப்படிப்பட்டவங்கள் தலைக்கு குளிக்க முடியாதவர்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு தலைக்கு சும்மா தண்ணீரால் தெளித்து விட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தீபங்கள் ஏற்றலாம். இப்போ அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால் அவங்க கை கால் முகம் மட்டும் அழுவிட்டு நம்ம வீட்டு தீபங்கள் ஏற்றலாம். இதுக்கு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாதுங்க. ஆனால் நடுத்தரமான வயதுடையவங்க, குடும்ப வாழ்க்கையில் நம்ம குழந்தைகளோடு இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு தான் தீபங்கள் ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எத் எத்தனை அகல் விளக்குகள் தீபங்கள் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் எப்பவுமே வாசலில் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் கோலம் போட்டுக்கிட்டு அப்புறம் வீட்டோட நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு அப்புறமா நம் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றணும். அப்படி நீங்கள் வந் நீங்கள் வந்து எந்த தீப தீபங்கள் ஏற்றினாலும் பரவாயில்ல. இதற்கு நம்ம செய்யணும் அப்படின்னா சின்னதாக ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதுக்கு மேலே உட்காந்துட்டு முதல்ல நாம் தட்சணாமூர்த்தியை வணங்கணும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. தட்சணாமூர்த்தியை வணங்கிட்டும் அவருக்குரிய ஒரு ஸ்லோகங்கள், அதாவது அந்த ஸ்லோகங்களை பதினோரு முறை நாம் சொல்லணுமாம். அதே மாதிரி விளக்கு ஏத்துறப்ப அந்த ஸ்லோகத்தை மூணு முறை சொல்லி ஏற்றணுமாம். மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது குழந்தை இல்லாமல் சில காலதாமதம் ஆகலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், இல்லைன்னா கடன் பிரச்சனைகள் தீர்வது, ஸோ இந்த மாதிரி நல்ல வேலை அமையணும், இந்த இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனாலும் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கை கூடணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. இப்படி தட்சணாமூர்த்திக்கு ஸ்லோகங்களை பதினோரு முறை சொல்லிட்டும் அந்த நேரம் நம்ம தீபம் ஏற்றும் போது மூணு முறையும் அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் நிச்சயமாக அதிகபட்சமாக நமக்கு ஒரே ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். குறிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்குரிய பிரம்மனுடைய காயத்ரி மந்திரம், அதாவது அதிகபட்சமாக நீங்கள் நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். ஆனால் உங்களால் முடிஞ்சது அதை ஒரு முறையோ இல்லை மூன்று முறையோ சொல்லிட்டு நாம் வழிபட்டு வந்தால் போதும், வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் நம்முடைய தலையெழுத்தை எழுதுகின்றவர் யார் என்று கேட்டீங்க அப்படின்னா பிரம்மதேவர் தான். அப்படிப்பட்ட பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரம் நாம pramma முகூர்த்த நேரத்துல சொல்லி வழிபட்டு நம்முடைய கோரிக்கைகளை சொல்ற சொல்றப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படிங்கிறதான் ஐதீகமாக இருக்கு. அதனால இந்த முறையில் நீங்க சொல்லுங்க. அதே நேரம் நம்முடைய பூஜை அறையில் அந்த தீபம் ஏத்துறப்போ ரொம்ப ரொம்ப சுபிக்ஷங்கள் வரணும், காசு பணங்கள் வரணும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டுவாங்க. இதுல சூட்சமான விஷயம் என்னென்று கேட்டீங்கன்னா, pramma முகூர்த்த வேளையில் விளக்கு ஏத்துறப்ப எந்த ஒரு அகல் விள எந்த ஒரு அகல் விளக்கோ இல்லை காமாட்சி விளக்கோ எந்த ஒரு தீபமாக இருந்தாலுமே அதுல சின்னதா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அதாவது உங்களுடைய சின்னதா ஒரு ஒரு சிறுதுளி தங்கம் வெள்ளி இப்படி சின்னதா போட்டுட்டு அதுல நீங்க நல்லெண்ணெயோ இல்லை சுத்தமான நெய்யோ வந்து விட்டு நம்ம வீட்டுல விளக்கேற்றி வந்தோம்னா குடும்பத்துல சுபிக்ஷம் ஏற்படும், நல்லபடியாக பணவரவு ஏற்படும், அந்த வீட்டிலும் பணவரவு கிடைக்கும். விளக்கு சுத்தம் படுத்துறப்போ நாம போட்டிருக்கோம்ல வெள்ளி தங்கம் மற்றும் நாணயம், ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு திருப்பி அடுத்த தடவை விளக்கு ஏற்றுறப்போ அதை இதே மாதிரி அந்த காயினையோ இல்லை கோல்டு ஆர் சில்வர் ஸோ அதை வந்து நீங்கள் போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றுறப்போ அந்த மகாலட்சுமியோட அருள் குடும்பத்தில் பரிபூரணமாக இருக்கும். நம்முடைய எப்படிப்பட்ட வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறுங்க.
அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம். சோமம் ஆனந்தம் சம்பூதம் சோமார்க்க கிரீட சேகரம் தக்ஷணாபிமுகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ரயே. அதே மாதிரி நம்ம விளக்கேத்துறப்போ சொல்லக்கூடிய ஸ்லோகம் சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசமதா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்துதே. அடுத்து pramma Gayatri மந்திரம். ஓம் வேதாத்மகாய வித்மஹே கரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ pramma பிரசோதயாத். இப்படிப்பட்ட மந்திரத்தை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல பயன்களையும் பெற முடியும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். நம் சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் அன்பர்கள் போன்றோருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.